என்னத்தையோ ஒரு நாலு நாளாக வேலை பார்த்தோம். இன்னும் நாளைக்கு வேலை இல்லைன்ட்டாங்க. நீ எங்கிட்டு தேடி அலையிறது?
வீட்டு வாடகை கொடுத்துட்டியா?
வீட்டு வாடகையும் கொடுக்கணும். நாளைக்கு ஒரு லோன் வேற கட்ட வேண்டியது இருக்குது. ரெண்டையுமே கட்டணும்.
என்ன அக்கா எங்கிட்டு இருந்து வர்ற? என்னக்கா எங்கிட்டு இருந்து வர்றா?
ரேஷன் கடைக்கு போனிப்பா, அரிசி இல்லைன்ட்டாங்க.
ஆ ஆ
லோடு வந்தா தானா, சாப்பாடு கூட அரிசி இல்லைப்பா. என்னப்பா செய்யறது? ஒன்றும்.
ஏக்கா மாமா வேலைக்கு போலையா?
அவர் எங்கப்பா வேலைக்கு போறாரு? வேலைக்கே போறதில்ல. ஒரு மாசம் ஆச்சு வேலைக்கு போய், வேலைக்கே போக மாட்டேங்கிறாருப்பா. வேலை இல்லைன்னு.
இந்தாக்கா இதை பிடிக்கா, அதை பிடி, முதல்ல பிடி, இதை பிடிக்கா.
இல்லைப்பா, காசெல்லாம் வேணாப்பா. இல்லைப்பா வேணாப்பா.
போ முதல்ல இதை பிடிக்கா, முதல்ல பிடிக்கா.
எதுக்குப்பா வேணாம், வச்சுக்கோங்கப்பா.
போய் ஏதாவது அரிசி ஏதாவது வாங்கி பிள்ளைகளுக்கு ஏதாவது சமைச்சு கொடு.
எ- எங்கப்பா போயிட்டு இருக்கீங்க? காட்டு வேலைக்கா?
ஆமாக்கா.
சரிப்பா, பார்த்து கோளாறு போயிட்டு வாங்கப்பா.
சரி சரி.
ஆ சரிப்பா.
ஏங்க என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்க?
என்னப்பா?
நம்மளே கஷ்டப்பட்டு நாலு நாளா வேலை பார்த்து அந்த காசை இப்பதான் வாங்கிட்டு வந்தோம். நாளைக்கு ஒரு லோன் வேற கட்ட வேண்டியது இருக்கு. நீங்க வாட்டுக்கு உங்க அக்காவை பார்த்து பொசுக்குன்னு காசு எடுத்து கொடுத்துட்டீங்க.
ஏப்பா எங்கள் அக்கா பேச பார்த்துட்டு தானே இருந்த, நீ கேட்கத்தானே செஞ்ச? ஆ சாப்பாடுக்கே வழியிலன்னு ரொம்ப பாவமாக பேசுது. எப்படிப்பா நான் கேட்டுட்டு நான் உன்னால் காசு கொடுக்காம இருக்க முடியும்?
அதுக்கு இல்லைங்க, அவங்க வேற இப்படி காசை வாங்கியிருக்கிறாங்க, எப்ப நம்மகிட்ட திருப்பி தருவாங்களோ?
விடுப்பா, நம்முடைய எவ்வளோ பேர் வந்து காசு கை மாற்ற வாங்கியிருக்காங்க, இரவலாக வாங்கியிருக்காங்க, திரும்ப கொடுக்க செஞ்சாங்க. அதெல்லாம் பொறுத்தானப்பா போகிறோம். அது என் கூட பிறந்த பொறுப்புப்பா. என் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம்ல, அது எவ்வளோ கஷ்டத்தை வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எப்படிப்பா வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ல முடியும்? அது திருப்பி கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கலாம் பரவாயில்லப்பா. நீ ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்கிறாத. குட்டி ஒன்று சொல்லவா, எங்கள் அக்கா எங்கள் வீட்டில் மூத்த புள்ள. ஆனால் அப்பாளுக்கு இணையாக வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்கும். அது மட்டும் இல்லை, மூத்த பொம்பளை பிள்ளைய பிறந்தனால எங்களெல்லாம் வளர்க்குறக்காண்டி, நாங்கள் படிக்கணுன்றக்காண்டி எங்கள் அக்கா படிக்காமல் பாதி நின்றுச்சு. ம் அதுக்கு ஆசையாக வளர்ந்துருக்கும், எல்லாமே இழந்துச்சு. காரணம் என்ன? மூத்த பொம்பளை பிள்ளை பிறந்த ஒரே காரணத்தினால ஒரு ஆம்பளைக்கு நிகராக வேலை பார்க்கும். இன்றைக்கி அந்த அக்கா கஷ்டப்படும் போது நான் எப்படி பார்த்து சும்மா இருக்க முடியும்? கொடுக்கணும் தப்பே இல்லைப்பா. அக்கான்றது வந்து தாய்க்கு சமமானவங்கப்பா. இங்கே பாருப்பா, எங்கள் அக்கா எங்களுக்காண்டி உழைச்ச உழைப்புல இப்போ கொடுத்த காசு வந்து கால்வாசியோடு ஈடாகாது. விடு, நம்ம உழைச்சி ஏதாவது காசு சம்பாரிச்சுக்கலாம். ம் அது பெருசாக எடுத்துக்க பார்ப்போம்.